அதான் அதான் அதான்.
இப்போ நம்ம நூல்கள் நீங்கள் வேறு நூல்கள் பார்த்துருக்கீங்களா?
சரிங்க ஐயா.
இந்த ஒரு நூல் தான் பார்த்துருக்கீங்களா?
இது ஒன்று இருக்குங்க.
சரி.
இன்னொன்று வந்து கவலைகளுக்கு தீர்வுன்னு சொல்லிட்டு இன்னொரு புஸ்தகமும் கொடுத்துருக்காரு. நான் அதை இன்னும் படிக்க ஆரம்பிக்கலைங்க.
யார் உங்கள் நண்பர் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், அவர் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தருங்க.
சரி.
அவர் வந்து அவர் சென்னை அம்பத்தூரில் தான் இருக்கிறாரு. அவர் இருந்தார்.
ஆ ஆ ஆ.
திருமால்னு பேருங்க. ஆனால் அவர் வந்து இப்போ துபாயில் இருக்காருங்க.
ஓ, சரி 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 சரி.
துபாயில் வேலை பார்க்குறாரு. அவரும் வந்து என்னோட எக்ஸ் கலீக்குங்க. அவரும் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் தான்.
ம். ஓ, சரி.
ஆமாம். ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா, படிக்க படிக்க
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சரி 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 சரி.
ஆமாம். இது அதாவதுங்க ஐயா, நீங்கள் உணர்ந்து அனுபவிச்சதை வந்து இதில் எழுதியிருக்கிறது வந்து எங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுதுங்க.
ம் ம். சரி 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 சரி.
ஆமாம், ரொம்ப நல்ல அனுபவங்க இது.
ம். சரி.
படித்ததும் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து இந்த பவர் ஆஃப் நவ்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் கொடுத்தாருங்க.
ம். எக்கோட்டாலை. ம் ம்
எக்கார்ட் டோலேயோடது. அது படிச்சுட்டு எனக்கு இது படிக்கும்போது இன்னும் ஆச்சரியமா இருந்துச்சுங்க.
ம் ம்.
அது பல பேரோட அனுபவங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆச்சரியம்.
சரி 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 சரி. ம் ம்.
அதே மாதிரி எக்கார்ட் டோலேயோடதும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
சரி.
அதுவும் நல்லா இருக்கு. ஆமாம்.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் ஐயா, அப்படி நீங்கள் இப்போ பேசலாங்களா ஒரு 2 நிமிஷம்?
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ம் ம்
அதான் ஐயா, இப்போ ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு வந்து சந்தேகங்க.
ம்
எவ்வளோ புஸ்தகம் வந்து நான் படிக்கிறேங்க, எவ்வளோ கருத்துக்கள் வந்து வந்து சேருதுங்க.
ம் ம்
அது வந்து அப்படியே நாலெட்ஜாவே நின்று போகுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. அதாவது வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து அதை மேற்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னோட இதுங்க.
ம்
நான் அதில் உள்ள இது என்னன்னு எனக்கு புரியலைங்க.
ம்
அதாவது நான் இன்னும் நிறையா தெளிவடையணுங்க அதில்.
ம். சரி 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 சரி.
ஆமாம், அதான் அதை எப்படி வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் பார்க்கணுங்க.
அதாவது ஆன்மீகங்கிறதே முதல்ல என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம லாங்குவேஜ் எல்லாமே பாசிட்டிவான லாங்குவேஜில் தான் நம்ம ஆரம்பிக்குது.
ம்.
எதையோ ஒன்று அடையணும், எதையோ தேடணும், எதையோ ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிற லாங்குவேஜில் தான் ஆரம்பிக்குது.
ஆமாம்.
பிறகு அது வந்து அந்த பாசிட்டிவ் லாங்குவேஜ் வந்து கடைசியில் எப்படி முடியணும்னா நெகட்டிவாக தான் முடியணும். அது அதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாதுங்கிறதெல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னால் அந்த இயக்கம் வந்து தானாக இயங்கும்.
ம் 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 ம்.
இப்போ நாம் வந்து இயக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னால் அதுக்கு வந்து எண்ட்லெஸ் கேமாக போயிட்டே இருக்கும்.
அதான்
அது அதனால் நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அங்கே அகத்தை பொறுத்தளவில் நீங்கள் உங்களுக்கு அடையிறதுக்கோ வச்சுக்கிட்டதுக்கோ ஒரு இடமே கிடையாது.
அதான் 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 அதான். ம்.
அது வந்து ஒரு ஆறாக மாறிடணும்.
அதான் அதான். ஆ.
ஆறாக மாறுறதுக்கு நாம் வந்து நம்முடைய இயக்கத்தை நிப்பாட்டிக்கிடணும். அதனால் நீங்கள் வந்து அங்கே செயல்படுத்துறதுக்குன்னுட்டே அங்கே ஒன்றுமே கிடையாது.
கரெக்ட்.
நம்ம செயல்படுத்துறதுக்குன்னு சொல்லி ஏதோ ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னாலே அது வந்து பிளாக் பண்ண தான் செய்யும். அது அங்கே வந்து விடுறது தானே ஒழிய அடையிறதுக்குன்னுட்டு ஒன்றுமே கிடையாது.
ஓ,
அது நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து ஆப்ரேட் பண்ணி அதுவே வேலை செய்யும்.
கரெக்டு.
நாம் வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை செயல்படுத்தணும்னு நினச்சாலே அது அண்டர்ஸ்டாண்டிங் விரோதமாக போயிடும்.
ஆ.
அது
Correct correct. ம்.
அதனால அவ்வளோதான், நம்ம புரிஞ்சிக்கிட்டதோட நம்ம வேலையை முடிச்சு.
அதனால அந்த மாதிரி ஒரு முயற்சியே பண்ணதுக்கு தேவையில்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம், அது நம்ம புரிஞ்சுக்கிட்டது. ஆனால் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் முயற்சி, புரிஞ்சதோட அந்த முயற்சியெல்லாம் முடிஞ்சு போயிடணும், அவ்வளோதான்.
அது அதான் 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 அதான். ஆ
புரிகிற வரைக்கும் முயற்சி பண்ண தான் செய்யணும்.
ஆ
புரிஞ்சதுக்கு பிறகு நம்ம முயற்சியே நிப்பாட்டிடணும், அவ்வளோதான்.
அதான் அதான்.
முயற்சி.